நம் உடலில் வாசம் செய்யும் அஷ்டலட்சுமி ரகசியத்தை பற்றி தெரியுமா? நம் பாதங்களில் வசிப்பவள் ஆதிலக்ஷ்மி. நம் பாதம் பிறர் மீது தெரியாமல் பட்டால் சிவசிவா என கூறி மன்னிப்பு கேட்க வேண்டும். இல்லாவிட்டால் ஆதிலட்சுமி நம்மை விட்டு விலகி விடுவாள். நம் முழங்கால் பகுதியில் வசிப்பவள் கஜலட்சுமி. காலை நீட்டியபடி புத்தகம் படித்தாலும் நெல் அரிசி இவைகளை கால்களால் மிதிப்பதாலும் நம்மை விட்டு கஜலட்சுமி விலகுகிறாள். தம் இடுப்புக்கு கீழ் பகுதியில் வீரலட்சுமி இருக்கிறாள். பிறரை நிந்திப்பதன் மூலம் சாபம் பெறுபவர்களை விட்டு இந்த வீரலட்சுமி விலகுகிறாள். இடது தொடையில் வசிப்பவள் விஜயலட்சுமி. இடது தொடை எப்போதும் மனைவிக்கு சொந்தம். எனவே மனைவியை விடுத்து பிறன்மனை நோக்கினால் விஜயலட்சுமி விலகிவிடுவாள். வலது தொடையில் வசிப்பவள் சந்தானலட்சுமி. பெற்றோர்கள் கன்னிகாதானம் செய்யும் போது பெண்ணை வலது தொடையில் அமர வைக்க வேண்டும். இடது தொடையிலோ இரு தொடைகளுக்கு இடையோ அமர வைத்தால் சந்தானலட்சுமி விலகிவிடுவாள். வயிற்று பகுதியில் வசிப்பவள் தானியலட்சுமி. எச்சில் உணவு, ஊசிப்போன உணவு இவைகளை ஏழைகளுக்கோ பிறர்க்கோ கொடுத்தால் தானியலட்சுமி விலகிவிடுவாள். நெஞ்சு பகுதியில் வசிப்பவள் தைரியலட்சுமி. நெஞ்சிலே நஞ்சை வைத்து பிறரை குறை கூறி குடும்பத்தை கெடுப்பவர்களை விட்டு தைரியலட்சுமி விலகுகிறாள். கழுத்து பகுதியில் வசிப்பவள் வித்யாலட்சுமி. கழுத்தில் ருத்ராட்சம் அணியாதவனும் பூநூல் தாலி என குடும்ப பாரம்பரிய சின்னத்தை அணியாதவர்களை விட்டு வித்யாலட்சுமி விலகுகிறாள். நெற்றியின் மத்தியில் வசிப்பவள் சௌபாக்கியலட்சுமி. நம் புருவத்தை சிரைப்பதாலும் மஞ்சள் கலந்த குங்குமம் விட்டு ஸ்டிக்கர் பொட்டு வைப்பதாலும் வகிட்டில் குங்குமம் வைக்காமல் இருப்பதாலும் விபூதி நாமம் அணியாவிட்டாலும் நம்மை விட்டு சௌபாக்கியலட்சுமி விலகுகிறாள். இவ்வாறு பல தவறுகளை செய்து நம் அங்கத்தில் இருக்கும் லக்ஷ்மிகளை விரட்டிவிட்டால் நாம் எப்படி செழிப்பாக வாழ முடியும்?